இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் மக்கள் தொகை பட்டியல் தோராயமாக. இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் மக்கள் தொகை பட்டியல். 1. உத்தரப்பிரதேசம் 24.1 கோடி. 2. மகாராஷ்டிரா 12.7 கோடி. 3. பீகார் 12.5 கோடி. 4. மேற்கு வங்காளம் 10.2 கோடி. 5. மத்திய பிரதேசம் 9.7 கோடி. 6. தமிழ்நாடு 7.8 கோடி. 7. ராஜஸ்தான் 7.7 கோடி. 8. கர்நாடகா 7.0 கோடி. 9. குஜராத் 6.9 கோடி. 10. ஆந்திர பிரதேசம் 5.3 கோடி. 11. ஒடிசா 4.8 கோடி. 12. தெலுங்கானா 4.2 கோடி. 13. கேரளா 3.6 கோடி. 14. ஜார்க்கண்ட் 3.7 கோடி. 15. அசாம் 3.6 கோடி. 16. பஞ்சாப் 3.1 கோடி. 17. சத்தீஸ்கர் 3.0 கோடி. 18. ஹரியானா 2.9 கோடி. 19. உத்தரகாண்ட் 1.3 கோடி. 20. இமாச்சல பிரதேசம் 78 லட்சம். 21. திரிபுரா 42 லட்சம். 22. மேகாலயா 38 லட்சம். 23. மணிப்பூர் 33 லட்சம். 24. நாகாலாந்து 22 லட்சம். 25. கோவா 18 லட்சம். 26. அருணாச்சல பிரதேசம் 15 லட்சம். 27. மிசோரம் 14 லட்சம். 28. சிக்கிம் 7 லட்சம். யூனியன் பிரதேசங்கள் மக்கள் தொகை. 1. டெல்லி 2.9 கோடி. 2. ஜம்மு மற்றும் காஷ்மீர் 1.4 கோடி. 3. பாண்டிச்சேரி 17 லட்சம். 4. லட்சத்தீவுகள் 70,000. 5. அந்தமான் மற்றும் நிக்கோபார் 4 லட்சம். 6. லடாக் 3 லட்சம். 7. தாமன் மற்றும் டையூ, தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி 6 லட்சம். 8. சண்டிகர் 12 லட்சம். மொத்தம் இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை சுமார் 144 கோடி.